அடுத்தால பார்த்துருவோமா?
நான் பார்த்துருவோம்.
ஆடிவா ஆடிவா ஆடி வாங்க.
வாடிவா
ஆடி ஆய் எப்பா யார் வந்திருக்கீங்க?
மயானக்காளி.
மயானக்காளி. ஏ அப்பாடி, எந்த ஒரு மயானக்காளி நீங்க?
வா காளி வாங்க. நாகராஜி அம்மா
சுத்தியாங்க. எங்கள் ஊர் தான்.
உங்க ஊர் எது
சொல்லிடுறாதா?
சொல்லிருங்க. மயானக்காளி எல்லா ஊர்ல இருக்கு. எந்த ஊர் மயானக்காளி?
ஆனால் நம்ம ஊரில் இல்லை.
அப்புறம் எங்க இருந்து வந்திருக்க?
அனுப்பி விட்டாங்க.
அனுப்பி விட்டாளா? எதுக்கு அனுப்பி விட்டாங்க?
பிள்ளைய கொண்டு வர சொல்லுவான்.
புள்ளைய கொண்டு வர சொல்லி. என்னென்ன தொந்தரவு பண்ணி அந்த பிள்ளைய? எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்த கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த பிள்ளைய கூட்டி போக முடியாது, கூட்டி போக முடியாது.
ஆ அனுப்ப முடியாது, அனுப்ப முடியாது
இந்த பிள்ளைய விட்டு போயிடணும். உங்களுக்கு என்ன வேணும்?
கூட்டிகிட்டு தான் போகணும்.
சொல்லிடுங்க.
ஆ கூட்டிட்டு தான் போகணுமா?
கூட்டிகிட்டு தான் போகணும்.
அதுக்கு தான் வந்திருக்கியா? எங்கள் அக்காட்ட கேளு, கூட்டிகிட்டு போகலாமா கேளு.
கேட்டுக்கங்க.
கூட்டிகிட்டு போச்சுன்னா கூட்டிகிட்டு போ. கேளு.
அம்மாட்ட கேளு.
ஒதுக்கி பேச பேச விடுங்க. அவ உத்தரவு கொடுத்தா சரி கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ கூட்டி போயிடலாம்.
அவங்க சொல்கிற வேலையை தான் நான் செய்வேன்.
ஆ ஆமாம்.
எங்கள் அக்கா சொல்கிற வேலையை தம்பி நான் கேட்பேன்.
ஆ நாங்கள்லாம் தம்பி.
கேளு. என்ன சொல்கிறாங்க? வேணாங்கிறாங்கல்ல, போயிடுறீங்களா? என்ன வேணும்?
கொடி.
கொடி கொடி கொடுக்க போயிடணும். இந்தா, நல்லா ஆவேசமாக கடிச்சு குடி, கடிச்சு குடி.
கடிக்கணும், கருக்குது கடிக்கணும். எப்படி கடிக்கணுமோ அப்படி கடிக்கணும். காளின்னா அப்படி கடிக்கணும். ம் அப்படி போகணும். தலை கந்தா போயிடணும். ம்
சந்தோஷமா உயிருக்கு கொடுத்தாச்சா? ரொம்ப சந்தோஷமா. அப்புறம் என்ன வேணும்?
ம்.
அப்பாடி, எல்லாம் பூ வச்சு தான் போகணும். அடிங்க. எத்தனை முழமா வேணும்?
சரி.
பத்து முழம். யார் பூ கேட்கறது?
ம் அண்ணன் கொடுக்குறாரு,
காளி.
என்ன காளி?
மயானம்.
இந்த புள்ள வச்சுக்க.
அண்ணன் கொடுக்குறாரு, வாங்கிக்க.
அளந்து.
அளந்து பார்க்கணுமா?
ம்
அல அல எப்படி
அண்ணன் அளந்து நாங்கள் அளந்து தான் வாங்கணும். கரெக்டாக இருக்காமா
கூடவே இருக்க அரை முழம். என்ன பண்ணுறது? எடுத்துக்கவா?
ம்.
ஆ சரி சரி, நான் என்னல உன் பஞ்சாயத்துக்கு நான் இல்லை.
சாமி?
பத்து முழம் இருக்கு,
எங்களுக்கு என்ன தெரியாது சாமி,
பத்து முழம் இருக்கு, வச்சுக்க.
ஏதோ உள்ளது வச்சுக்க,
பின்ன வச்சு பின்ன வச்சு கூட டக்குனு இந்த நல்லா வச்சுக்கம்மா.
நல்லா வச்சுக்க. எனக்கு வந்து என்ன தெரியாது,
எத்தனை பின்னு வேணும்? ஒன்று போதும் தான்.
நான் படிக்கலை. வச்சிருச்சு.
எப்படி பூ மேலே அவ்வளோ ஆசையா?
ம்
உனக்கு எப்பெல்லாம் மந்திரவாதி பூ வாங்கி கொடுப்பான்?
நான் அனுப்பி விட்றப்பெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
வாய் வாங்கி கொடுத்தா அனுப்புவான். நீ அந்த பூ வாங்கிட்டு ஜிங்குன்னு வந்துடுவ. பூ கொடுப்பான், வேற என்ன கொடுப்பான்?
ரத்தம் கொடுப்பான்.
என்ன ரத்தம்?
கோழி.
கோழி ரத்தம். அதனால போய் பல குடும்பத்தை கெடுத்திருக்கியா? அது வரைக்கும் எத்தனை குடும்பத்தை கெடுத்திருக்க?
ஒரு இருபது இருக்கும்.
ஏ அப்பா, அதனால உனக்கு என்ன சந்தோஷம்?
அனுப்பி விட்றாங்க.
அனுப்பி விட்றாங்க. சரி, திரும்ப அவன்கிட்ட போகணுமா இல்லை இங்கே உனக்கு இங்கே இடம் தரவா?
அங்கேயே போகணும்.
அங்கே தான் போக முடியும், இங்கே இருக்க முடியாது.
அங்கே தான் போனீங்கப்பா.
சரி, எது இல்லை உனக்கு? எந்த ஒரு இல்லை?
எனக்கா?
ஆ
நான் முசிறி பக்கம்.
ஆ குடி எடுக்கிறவன் அங்கே தான் இருக்கானா?
ஆ,
சரி அங்கேயே போயிரு. நிறைய பேர் வச்சிருக்கானா?
ஒரு பொம்மை வச்சு நெஞ்சில் ஒரு ஆணி, காலில் ஒரு ஆணி, ரெண்டு கால்லையும் குத்திட்டான்.
ஆ ஆ ஆ வச்சு குத்திட்டு போய் கொண்டு வான்னு சொல்லிட்டானா? அதனால வேகமாக வந்துட்டேன். சரி சரி. இந்த பிள்ளைய கொல்ல வரும்போது எந்த தெய்வம் காப்பாத்துருச்சு கொல்ல விடாம?
முனி சச்சம்
எந்த முனி? சச்சமணி காப்பாத்திருச்சா? இப்போ சச்சமணி இருக்காரா இங்கே? அவர் தான் கூட்டி வந்தாங்க காப்பாத்துறதுக்கு. சச்சமணி உன்னை அடிச்சாரா? என்ன சொன்னார்? தொலைச்சு போய் என் பிள்ளை பிள்ளை பிடிச்சான்னு சொல்லுவாரா? சரி இப்போ நீங்கள் நேராக போயிடலாம் சத்தியம் பண்ணிட்டு வாங்கி சொல்றது சச்சமணி தான் காப்பாற்றுங்க. சச்சமணி உனக்கு என்ன பண்ணணும்? குலதெய்வமா? அப்படி சொல்லு, உளராம சொல்லணும். சச்சமணி என்ன? சச்சமணி என்ன வேணும்?
கருப்பு.
ஆ ரைட்டு வாங்க. முக்கால் சத்தியமா? முதல்ல இதை எடுத்து போட்டுருக்க காலி போகும்போது எடுத்துட்டு போயிருங்க. முளம்லாம் கரெக்டாக தான் இருக்குது, பத்திரம் முளம் இருக்கு.
எடுத்துகிட்டு போடு.
இது எனக்கா? நான் எங்கிட்ட மாட்டிக்கிறது?
நான் எங்கிட்ட மாட்ட முடியாது.
நான் எங்கே மாட்டிக்கிறேன்? இப்போ போட்டு போகும்போது எடுத்துக்க. நல்லா நெட்டாக வாத விட்டுருக்கேன். சரி வை சத்தியத்து. முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியம் சமயபுரத்தா
சமயத்தை ஆத்தமல சத்தியமா? பாலி கர்ப்பமில்ல சத்தியமா? இது கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சக்தி.
அடுத்து பார்த்துருமா? எந்திரிக்க. அடுத்து வாங்க. அடுத்து யார் வந்துருவாங்க? அடிவா அப்படியே வா வயசம்மா, அடிவா, நல்லா அடிவா. ஆய் ஆட்டா ஆட்டா ஆட்டா.
ஏய் ஏய்
ஓய் உனக்கு என்னடா உனக்கு இப்ப? அப்படியா உண்டு பண்ணுறியா உற்சாகத்தை?
அவங்கள வந்து உசேதணும்ல
உற்சாகம் சரி, உற்சாகத்துங்க. யார் வந்திருக்கீங்க?
சச்சம்
லட்சம். நீ எந்த நிலையிலையா இருக்கிய?
திருவள்ளுவர் திருவள்ளுவர் காக்குண்டு
சரி, நீ காக்கும் தெய்வமா? பக்கத்தில் என்னென்ன தெய்வம் இருக்கு உங்க இடத்துல?
தான் தமிழ் கருப்பு.
பதினெட்டு அப்படி கருப்பு, அப்புறம் நிறையா இருக்குது. நீ பாதுகாப்பு வந்திருக்கிய அப்படித்தானே? சரி, பிள்ளைய பாதுகாத்த வரைக்கும் சந்தோஷம். நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, அது குழந்தை குட்டியெல்லாம் வேணும். நீ உங்கள் எல்லையில் இருக்க, ஆபத்துக்கும் போது வந்து காப்பாற்றினா போதும். இப்போ என்ன வேணும் ஐயாவுக்கு? எல்லாம் சரக்கு தான். சரக்கு சரக்கு
சரக்கு.
ரெண்டு கண்டா.
ரெண்டு கட்டியலா? ரெண்டு கையில பிடிச்சிக்கணுமா? அப்படித்தான் இருக்கணும். சச்ச முடியல கொண்ட
அந்த வந்து சரக்கில் வந்து பாதுகாப்பு
இருக்கணும் பொம்பளை பிள்ளை. இதே உடப்பா ரெண்டையும் ஒன்றா சேர்த்தா இழுக்கணும். நீ என்ன இருக்கு அப்படி போ, அவன்கிட்ட கொடுக்காத. அதை மூடி எத்தனை நாள் போவான்.
இந்த மூடி வச்சிருக்கேன். அப்படி அப்படி ஆள் கிடையாது சாமி.
அப்படியாப்பட்ட ஆள் உனக்கு கிடையாது. நான் தான் ஐஏஎஸ் கொடுத்த ஒதுக்கி வச்சிருக்கேன். நீ நல்ல வேண்டாம்.
சாமிகிட்ட கூட கேட்டுக்குங்க.
கேட்பேன் கேட்போம்.
கேளுங்க சாமி.
முனியா அவன் நல்லவனா? மோசம் மோசமான பையன் கேட்டாச்சுடா.
என்ன சாமி நீ சாமி நல்லவனா கெட்டவனா சொல்லு, பார்த்து சொல்லு, பார்த்து சொல்லு சாமி. சாமியார்கிட்ட சொல்லிடு, என்ன கெட்டவனா கெட்டவனாவே இருந்துட்டு போகிறேன்.
என்ன சொல்லிருச்ச மோசமானவன் வாடகைத்தான் எடுக்கணும்.
இப்போ சொல்லு சாமி, நான் சாராயத்தை குடிச்சுக்க என்கிட்ட சொல்லிட்டு போயிரு.
எப்படி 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 சந்தோஷம் அடிங்க.
ஃபுல்லாக கூட குடிச்சுக்க.
பொதேறிச்சா புல்ல இழுத்துரு கொண்டா.
தங்கப்பா உட்காந்து வெளியே வெளியே அடிங்க. உள்ள நல்லா சரியாக போச்சு. முடி குடிச்சு நீங்கள் யாராவது கொடுக்குறீங்க? கை தூக்குக்கா.
ஏத்தா
மெயின் இந்த பையனை கொடுத்துருங்க. சந்தோஷமா?
சுட்டு
ஆ என்ன விட ஒரு சுருட்டு சுருட்டு அடிக்கிறக்கா.
சுருட்டு எப்படி சுருட்டு அடிப்பாங்கன்னு பார்க்கலாம்.
ஏய் சூடு வாங்காமல் தள்ளி போடாங்கட்டு.
ஐயோ எப்படி சுருட்டு அடிக்கான்னு பார்க்கணும்ல. ஐயா
டேய் நுரையீரல் வெளியே வந்துருப்போது போக.
என் தம்பி தானே, விடுங்க. பார்த்தா பார்த்துட்டு போகிறாரு.
சந்தோஷமா? ஏ அப்பாடி இழுங்க அப்பாடி.
ம்
சத்தியம் பண்ணிடலாமா? எல்லாம் கிடச்சிருச்சுல்ல, நேரம் உங்கள் எல்லைக்கு போயிடணும்.
ம்
முக்கால் சத்தியமா, சமீரத்தை ஆத்தமன சத்தியமா, பாடி கர்ப்பமான சத்தியமா, இங்கே கூப்பிடுற ஏழு சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன். தலைன்றா டேய் தலைன்றா.
அடிங்க.
கீழே விழுந்தா போச்சு.
பிடிச்சிக்கம்மா.
இப்போ பிடிக்கணும்னா
இப்போ பிடிக்கக்கூடாது. மட்டமெல்லாம் விழுது அது.
நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்க? இருங்க. தூக்கு. கை கால் வருமா? பேர் என்னம்மா? ஆ எந்த ஊர்?
இருக்கான்.
வீட்டுக்கார பேர்? உடம்பு நல்லா இருக்கா? அங்கிட்டு.